இன்றைக்கு அதிகமான மக்களிடத்துல ஒரு கெட்ட பழக்கம் ஒண்ணு இருக்கு. என்ன கெட்ட பழக்கம்னா, இறைவன் தனக்கு போதுமான அளவிற்கு பொருளாதாரத்தையும் வாழ்க்கை வசதிகளையும் தந்திருந்தாலும் கூட தனக்கு மேல இருப்பவர்களை பார்த்து தனக்கென இருக்கக்கூடிய ஓரளவு நிம்மதியை கூட நிராகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பழக்கம். ஒருத்தன் மாடி வீட்டுல இருக்கிறானா, அவனை பார்த்து கூரை வீட்டுல இருக்கிறவன் அவன் பெரிய வீட்டுல நிம்மதியா இருக்கிறான்னு சொல்லிட்டு தன்னுடைய நிம்மதியை அவன் கெடுத்துக்கிறான். அதே போன்று கூரை வீட்டில் இருப்பவர்களை பார்த்து காலனி வீட்டுல இருக்கிறவன் என்ன பண்றான், அவனாச்சும் சம்பாதிக்கிற எல்லா காசையும் அவனே செலவு பண்றான், ஆனா நம்ம சம்பாதிக்கிறதுல பாதி காசு வாடகையிலேயே போயிடுதுன்னு சொல்லிட்டு அவன் அவனுடைய நிம்மதியை கெடுத்துக்கிறான். இன்றைக்கு அதிகமான மக்களுடைய மனநிலை என்பது இப்படித்தான் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு அழகான ஒரு செயலை கற்றுத் தந்தார்கள். அது எப்படிப்பட்ட செயல்? நம்முடைய உள்ளத்தை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு செயல். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், இதா நதர அஹதுக்கும் இலாமன் ஃபுதில அலைஹி ஃபில் மாலி வல் ஹல்க், உங்களில் ஒருவர் செல்வத்திலும் தோற்றத்திலும் தனக்கு மேலிருப்பவர்களை பார்த்தால் பல் யன்துர், அவர் பார்க்கட்டும், இலாஹு அஸ்ஃபல மின்ஹு, அவரை விட கீழ்நிலையில இருக்கிறாங்க பாருங்க, அவர் அவர் பார்க்கட்டும். அப்படி அவர் பார்த்தார், அவர் தன்னுடைய இறைவன் நமக்கு கொடுத்த அருட்கொடையை குறைத்து மதிப்பிடாமல் இருப்பார். அதாவது ஒரு கூரை வீட்டுல இருக்கிறவன் மாடி வீட்டுல இருக்கிறவனை பாக்குறதுக்கு பதிலா அவனுக்கு கீழ்நிலையில இருக்கக்கூடிய காலனி வீட்டுல இருக்கிறவனை பார்த்து நம்மளாச்சும் பரவாயில்லை, நம்ம சம்பாதிக்கிற எல்லா காசையும் நம்மளே செலவு பண்றோம், ஆனா அவங்க சம்பாதிக்கிறதுல பாதி காசு வாடகையிலே போயிடுது, அவங்களோடு ஒப்பிடும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்ன நல்ல இடத்துலதான் வச்சிருக்கான் அப்படின்னு அவன் நினைக்கணும். இப்ப காலனி வீட்டுல இருக்கிறவன் கூரை வீட்டுல இருக்கிறவனை பாக்குறதுக்கு பதிலாக நம்மளாச்சும் பரவாயில்லை, ஒரு நல்ல இடத்துல கண்ணியமா சுயமரியாதையோட இருக்கிறோம். இன்றைக்கு எத்தனையோ பேர் இந்த இடம் கூட இல்லாமல் ரோட்டோரமாக உறங்குறாங்க, நிம்மதி இல்லாம உறங்குறாங்க, அவங்களுக்குன்னு நிரந்தரமான ஒரு இடம் கிடையாது. தன்னுடைய சுயமரியாதை கண்ணியத்தை இழந்து அடுத்தவங்களிடத்துல கையேந்தி யாசகம் கேட்கிறாங்க. அவங்களோடு ஒப்பிடும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை ஒரு நல்ல இடத்துல வச்சிருக்கிறான் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு அவன் தன்னை கொண்டு திருப்தி அடைந்தாலே அவன் அடுத்தவனை பார்த்து நிம்மதியை கெடுத்துக்கணுங்கிற ஒரு அவசியமே இருக்காது.